வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு அடிப்படை ஜோதிடம் பிருகு நந்தி நாடி ஜோதிடத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன, விளக்கம். அடிப்படை ஜோதிடம் என்ன சொல்கிறது, பிருகு நந்தி நாடி ஜோதிடம் என்ன சொல்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படை ஜோதிடம் கோள்கள், காரகத்துவங்கள், ஆதிபத்தியங்கள், விம்சோத்ரி திசை, பாவகங்கள், அயனாம்சம், கணக்கீடுகள், அகலாங்கு, நெட்டாங்கு, சுதேசமணி, பொதுமணி, நட்சத்திர ஹோராமணி, Greenwich mean time, local mean time, sidereal time, லக்கின பலன்கள், கோள்கள் பாவகங்களில் மாறி நின்ற பலன்கள், கோள்களின் இணைவு பலன்கள், கோள் மற்றும் பாவகங்களில் இணைவு பலன்கள், அதேமாரி கோள்களின் குணங்கள், செல்வ யோகம், அரச யோக பலன்கள், இவை அனைத்தும் அடிப்படை ஜோதிடம் சொல்கிறது. பிருகு நந்தி நாடி ஜோதிடம் என்ன சொல்கிறது? இவை எதுவுமே பிருகு நந்தி நாடியில் சொல்வது கிடையாது. கிரக காரகத்துவங்களை வைத்து பலன் சொல்வதுதான் பிருகு நந்தி நாடி ஜோதிடமாகும். ஆதிபத்தியம் கிடையாது. ஒரு கோள் பிருகுநந்தி நாடியில் ஒரு கோள் நின்ற ராசிக்கு 1, 5, 7, 9 உள்ள கோள்களின் இணைவை வைத்து பலன் சொல்வதே பிருகுநந்தி நாடி முறையாகும். முன்பு பிருகுநந்தி நாடிக்கு கணக்கு கிடையாது. இப்பொழுது பிருகுநந்தி நாடிக்கு கணிதத்தை பயன்படுத்தி சொல்கிறார்கள். அதாவது கிழக்கில் இருக்கும் கோள்கள் ஒரு இணைவாகவும் பிருகுநந்தி நாடியில் மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளில் கோள்கள் இருந்தால் ஒன்றாக கிரக சேர்க்கையை எடுத்துக்கொள்வார்கள். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசிகளும் ஒரு கோள்கள் இருந்தால் கூட்டு கிரக சேர்க்கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளும் கோள்கள் இருக்குமே ஆனால் இது முக்கூட்டு கிரகங்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதாவது மிதுனத்தில் இருக்கிற கோள்களையும் துலாத்தில் இருக்கிற கோள்களையும் தனுசில் இருக்கிற கோள்களையும் ஒன்றாக எடுத்து பலன் சொல்வார்கள்.
சரி, அடுத்தது கடகம், விருச்சகம், மீனம். இந்த மூன்று ராசிகளில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் அந்த கோள்களை எடுத்து பலன் சொல்வார்கள். அதாவது கோள்கள் நின்ற ராசிக்கு 1, 5, 7, 9 இதை வைத்து ஒன்றாக இணைத்து பலன் சொல்வதே பிருகுநந்தி நாடி ஜோதிடமாகும். பிருகுநந்தி நாடி ஜோதிடம் என்பது ஒரு கிரகத்தின் காரகத்துவத்தை வைத்து மட்டுமே பலன் சொல்வது, ஆதிபத்தியத்தை அல்ல. லக்னம்தான் அடிப்படை ஜோதிடம்தான் காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் அடிப்படையாக வைத்து பலன் சொல்வது. ஆதிபத்தியம் என்பது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறது. காரகத்துவம் என்பது ஒன்றுதான். இது காரகத்துவத்தை வைத்து பலன் சொல்வது பிருகுநந்தி நாடி ஜோதிடமாகும். ஆதிபத்தியத்தை வைத்து பலன் சொல்வது காரகத்துவம் ஆதிபத்தியம் அடிப்படை ஜோதிடமாகும். இதுவே பிருகுநந்தி நாடி ஜோதிடத்திற்கும் அடிப்படை ஜோதிடத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.